அலையன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் அன்பு மற்றும் அன்பு முகில் டிரஸ்ட் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. அலையன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் அன்பு மற்றும் அன்பு முகில் டிரஸ்ட் சார்பில் மேகா சேவை திட்டம் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அலையன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் two fifty S மாவட்ட ஆளுநர் என். ராஜன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ்பிஐ கிளை மேலாளர் எஸ். தினேஷ் மற்றும் மதுக்கரை ஸ்ரீ பி. மல்லையன் பில்டர்ஸ் சரவணன் மலையன் மற்றும் ஜோதிமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். கேபினட் செயலாளர் அலையன்ஸ் எம். குமார், மாவட்ட பிஆர்ஓ அலையன்ஸ் எஸ். பிரபாகரன், கேபினட் பொருளாளர் பிரசாத், மண்டல தலைவர் சுகுமாரன், வட்டார தலைவர் லோகநாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் முப்பது மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள், ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, மூன்று மாற்றுத்திறனாளி குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக தையல் எந்திரம், பனிரெண்டு முதியவர்களுக்கு ஊன்றுகோல், எம்ஆர் குழந்தைகளுக்கு டைபர்கள், ஐம்பது பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக், மாற்றுத்திறனாளிகள் இருவருக்கு வீல் சேர் மற்றும் கிரைண்டர், மிக்சி, குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு புத்தாடைகள், என்எல் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு இறுதியாக அன்பு முகில் ட்ரஸ்ட் அறங்காவலர் அலையன்ஸ் எஸ் பி இலக்கியா நன்றி உரையாற்றினார். இதில் அலையன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் அன்பு மற்றும் அலையன்ஸ் கிளப் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகளின் குடும்பத்தினருக்கும் காலை உணவு மற்றும் மதிய அசைவ உணவு வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். Alliance Clubs International district two fifty S மாவட்டத்தின் அலையன்ஸ் கிளப் ஆஃப் அன்பு சங்கம் மற்றும் அன்பு முகில் அறக்கட்டளை இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மிகப்பெரிய சேவை திருவிழாவை துவக்கி வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு அலையன்ஸ் இயக்கம், அன்பு முகில் அறக்கட்டளை இரண்டும் பல்வேறு சேவைகளை இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். அலையன்ஸ் இயக்கம் மாவட்டம் இருநூற்றி ஐம்பது எஸ் இந்த ஆண்டு மிகச் சிறப்பான சேவைகளுடன் தொடங்கி தினந்தோறும் சிறந்த சேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். எங்களிடம் இருக்கின்ற அனைத்து சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகிகளும் சேவை சிறந்தவர்களாக சிறப்பான சேவைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் மாவட்டத்தின் இந்த ஆண்டு சிறப்பு திட்டமாக நிரந்தர அன்னதான திட்டத்தை துவக்கியிருக்கின்றோம். நித்திய அன்னதான திட்டம் என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த திட்டமானது வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் குறைந்தது நூறு நபர்களுக்காவது உணவளிக்கும் திட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோக நாங்கள் கல்வி சேவையாக இந்த ஆண்டு ஒரு கல்விக்கூடத்திற்கு மிகச்சிறந்தான வகையிலே ஒரு கட்டிடம் முப்பது லட்சம் ரூபாயிலே ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம். அதுபோக ஒவ்வொரு சங்கமும் பசிப்பணியாற்றுவதிலும் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்கும் விதமாக நீர்மோர் வழங்குவதிலும் மக்களுக்கு என்ன சேவை தேவையோ அந்த சேவைகளை தொடர்ந்து செய்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இலக்கியா தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அன்புமுகில் அறக்கட்டளை இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உலகத்திலே இருக்கின்ற சேவையிலேயே நான் சிறந்த சேவைகளாக இதைத்தான் கருதுகின்றேன். ஏனென்றால் எல்லாம் இருந்து அவர்களுக்கு சேவை செய்வது வேறு, எதுவும் முடியாது இருப்பவர்களுக்கு சேவை செய்வது இறைவனுக்கு நேரடியாக சேவை செய்வதை போன்றிருக்கிறது. இந்த சேவையிலே தங்களை ஈடுபடுத்தி செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் மாவட்டத்தின் அனைத்து நண்பர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மகிழ்கிறேன். இன்றைய இந்த சேவை திட்டங்களுக்கு மட்டும் இந்த சேவை பொருட்கள் மற்றும் உணவு வழங்குவதோடு ஒரு மூன்று லட்சம் ரூபாயை செலவு செய்திருக்கின்றார்கள். அன்பு முகில் அறக்கட்டளை அன்பு அலையன்ஸ் சங்கம் இணைந்து அவர்களுக்கு எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.